பிரம்மராஜி வாசலிலே தானே மணக்குது. சந்தானம் போட் போட் சந்தானம் அப்படி போடு சந்தானம் குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராஜி மேலையெல்லாம் தானே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
ஆத்தோய்
பிரம்மராட்சி வாசல் மேலே மணக்குது.
போட் போட்
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
அந்த மதுரை நல்ல மறிக்குழந்து எங்கே மணக்குது?
அந்த மதுரை நல்ல மறிக்கொழுந்து எங்கே மணக்குது?
அந்த மதுரை மறிக்குழந்து எங்கே மணக்குது?
அந்த மதுரை மறிக்கொழுந்து எங்கே மணக்குது?
ஆத்தா மடப்புறத்து இன்னைக்கு மடப்புறத்து அப்படி போடு மடப்புறத்து காளியவ மேலே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
ஆமோய்
பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
எப்படி
சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
அந்த மதுரை நல்ல மல்லிகை போய் எங்கே மணக்குது?
அம்மா மதுரை நல்ல மல்லிகை போ எங்கே மணக்குது?
அந்த மதுரை மல்லிகை போய் எங்கே மணக்குது?
அந்த மதுரை நல்ல மல்லிகை போ எங்கே மணக்குது?
ஏமா இருக்க முடியா இன்னைக்கு இருக்க முடியா மேல எல்லாம் தானே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
ஆமோய்
பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
போட் போட்
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
அந்த கனகா மலர் வாடையது எங்கே மணக்குது?
அம்மா கனகமலர் வாடையது எங்கே மணக்குது?
அந்த கனகா மலர் வாடையது எங்கே மணக்குது?
அந்த கனகமலர் வாடையது எங்கே மணக்குது?
ஏ கட்டழகி காளியவ மேலே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
போட் போட்
பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
எப்படி
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
அந்த முல்லை மலர் ஆத்தா முல்லை மலர் வாடையது எங்கே மணக்குது?
அம்மா முல்லை மலர் வாடையது எங்கே மணக்குது?
அந்த முல்லை மலர் வாடையது எங்கே மணக்குது?
அந்த முல்லை மலர் வாடையது எங்கே மணக்குது?
ஏ முப்போடாதி மேலையலோ தானே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது?
போட் போட்
பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
ஆமோ
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
தாளாம்பூ வாடையது எங்கே மணக்குது?
அம்மா தாளம்பூ வாடையது எங்கே மணக்குது?
அந்த தாளம்பூ வாடையது எங்கே மணக்குது?
அம்மா தாளம்பூ வாடையது எங்கே மணக்குது?
எம்மா நாகக்கிணி இன்னைக்கு நாகக்கிணி மேலையெல்லாம் தானே மணக்குது.
அம்மா சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
ஆமோ
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல் தானே மணக்குது.
அந்த அரளி பூவாடையது எங்கே மணக்குது?
அம்மா அரளி பூவாடையது எங்கே மணக்குது?
ஏ அரளி பூவாடையது எங்கே மணக்குது?
அந்த அரளி பூவாடையது எங்கே மணக்குது?
ராஜமாதங்கி மேலையெல்லோ தானே மணக்குது.
அம்மா சந்தன குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மசக்தி வாசல்ல தானே மணக்குது.
ஆத்தோ.
சந்தனமோ குங்குமமோ எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
செவ்வந்தி பூ போட்டு இங்கே மணக்குது.
அந்த செவ்வந்தி பூ போத்து எங்கே மணக்குது?
ஏ செவ்வந்தி பூ போட்டு எங்கே மணக்குது?
அந்த செவ்வந்தி பூ போத்து எங்கே மணக்குது?
அந்த ஓம் சக்தி மேலையலோ தானே மணக்குது.
சந்தன குங்குமம் எங்கே மணக்குது?
ஆமோய்.
பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
போட் போட்.
சந்தனமும் குங்குமமும் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
எம்மா பிச்சி பூவாடையதை எங்கே மணக்குது?
பிச்சி பூவாட்டையது எங்கே மணக்குது?
எம்மா பிச்சி பூ ஆத்தா பிச்சி பூ இன்னைக்கு பிச்சி பூ வாடையது எங்கே மணக்குது?
அம்மா பிச்சி பூவாட்டையது எங்கே மணக்குது?
பிரம்மராஜி வாசலிலே தானே மணக்குது.
அம்மா சந்தன குங்குமம் எங்கே மணக்குது?
ஆத்தோ.
பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
போட் போட்.
சந்தன குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
சந்தானம் குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராஜி மேலையெல்லாம் தானே மணக்குது. சந்தானம் குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராஜி வாசலிலே தானே மணக்குது.
அம்மா சந்தன குங்குமம் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
எப்படி
சந்தனமும் குங்குமமும் எங்கே மணக்குது? பிரம்மராட்சி வாசல்ல தானே மணக்குது.
தானே மணக்குது.